மிக மிக முக்கியமான அறிவிப்பு. இன்று 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிர்வாகியாக உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் நீதிபதி திரு ஜோதிமணி ஐயா அவர்களுடைய அறிவிப்பின்படி இன்று வாக்காளருடைய அந்த லிஸ்ட் வந்து அனைத்து சேகரங்களின் அறிவிப்பு பலகையிலும் தொங்கவிடப்படும் என்று போடப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பின் ஆணையை ஏற்று வாக்காளருடைய அந்த பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் பிரதம பேராயரின் ஆணையாளர் என்று சொல்லிக்கொண்டு அவரின் கமிஷனரி என்று சொல்லிக் கொள்கின்ற கோயமுத்தூர் பேராயர் அவருடைய அனுமதியின்றி அவரின் கையெழுத்து ஏதுமின்றி இங்கிருக்கின்ற குறைவானவர் எமில் சிங் அவர்கள் தன்னிச்சையாக ஒரு நோட்டீஸ் அனைத்து சேகரங்களுக்கும் அனுப்பியிருந்தார்கள். அதை நிராகரிக்க வேண்டும் என்று நமது தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் சார்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னாள் நிர்வாகம் தொடுத்திருந்த அந்த வழக்கினையும் சொல்லி அது தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வந்து திட்டமிட்டபடி தேர்தல் நடைபெறும் என்று திரு என் ரத்தினராஜ் முதன்மை மாவட்ட நீதிபதி ஓய்வு தேர்தல் அதிகாரி 1, திரு ஜான் RD சந்தோஷம் மாவட்ட நீதிபதி ஓய்வு தேர்தல் அதிகாரி 2 இருவரும் வெளியிட்டிருந்தாங்க. ஒருவேளை 13/7/2025 அன்று அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அனைத்து ஆலயங்களிலும் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் வெளியிட வேண்டும். இதை மேற்கொள்ளாத சேகர தலைவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். இதை மீறி சில சேகரங்களில் இன்று வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடாமல் உள்ளார்கள். அதில் முக்கியமாக மறவன் மடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சபையின் ஆயர் குறைவானவர் கோயில் தாஸ் அந்த அறிவிப்பு பலகையை வெளியிடல. அதுபோல இன்னும் சில சில சேகரங்களிலும் வெளியிடாம இருக்காங்க. போல்டன்புரம், டூவிபுரம், சண்முகபுரம், கீதா நகர் மற்றும் இன்னும் சில சில அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 100% ஒரு 3-4% மட்டும்தான் என்ன பண்ணிருக்காங்க, வெளியிடாம இருக்காங்க. ஸோ இதற்கான விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சேகரத்தின் ஆயர்கள், அதாவது கவுன்சில் சேர்மன் என்ன பண்ணும், முதலாவது விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த கவுன்சில் சேர்மன் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுக்கு மேல 2 கவுன்சிலுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரி 1 மற்றும் தேர்தல் அதிகாரி 2 ரத்தன்ராஜ் ஐயா மற்றும் ஜான் RD சந்தோஷம் ஐயாட்ட கொடுப்பாங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள்ட்ட கொடுப்பாங்க. அவர்கள் வந்து கண்டிப்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும். இவர்கள் மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து சேகர தலைவரை விட்டு அந்த பொறுப்பை விட்டு நீக்குவார்கள். அதுபோல இவர்களை இயக்கி கொண்டிருக்கின்ற எந்த மேலான அதிகாரத்துக்கும் கட்டுப்பட மாட்டேன், நான் வந்து தனியாக ஒரு ராஜ்யமே நடத்துவேன் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற டூவிபுரத்தை சேர்ந்த சில ஆயர்களை தவறாக இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எமில் சிங் ஆயர் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அன்னாரை பணி நீக்கம் செய்வார்கள் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். எனவே இன்றைய நாளில் 13/7/2025 ஏராளமான சேகரங்களில் வாக்காளர் அறிவிப்பு பலகை வெளியிடப்பட்டு விட்டது. எனவே தேர்தலானது சுமூகமாக நடைபெற தொடங்கிவிட்டது. ஒத்துழைத்த அனைத்து ஆயர் பெருமக்களுக்கும் அதுபோல அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறுகிறோம். விவரமாக இன்று மாலை மீண்டும் உங்களுக்கு எந்தெந்த சேகரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என்பதையும் அதற்கான நடவடிக்கை என்ன இருக்கும் என்பதையும் உங்களிடம் கலந்து கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.